சாமி, நீங்க எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கீங்க? நீங்க எல்லாருக்கும் சொல்யூஷன் சொல்லுவீங்களா? அப்படி நீங்க சொல்லி எத்தனை பேருக்கு நல்லது நடந்திருக்கு?
யோ,
அதுக்கான போர்ட்ஃபோலியோ, டேட்டாஸ் இது ஏதாவது இருக்கா?
சாமி. டேய், என்னடா அவரை போய் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்க?
Cool bro.
சாமி மன்னிச்சிருங்க சாமி, இவன் கொஞ்சம் ஆர்வ கோளாறு.
தெரியுது, இவன் கஷ்டத்துக்கு வேற யாரும் காரணம் இல்ல, இவன் வாய் தான் காரணம். டேய், வாய மூடி வைக்க வேண்டிய நேரத்துல அதை மூடித்தான் வைக்கணும்.
அப்ப எப்படி என் பிரச்சனையை உங்ககிட்ட சொல்ல முடியும்?
அத நீ சொல்ல வேண்டிய தேவையில்லை. கடவுள் எனக்குள்ள இருந்து உனக்கு பதில் சொல்லுவாரு. வேலை கிடைக்காம திண்டாடுற, வெளிநாட்டுல உனக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு,
ம் ம் ம்.
கையில பணம் இல்ல, அதுதானே உன் பிரச்சனை.